பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
உலகிலேயே அதிகளவில் சமையல் எண்ணெய் பயன்படுத்தும் நாடு இந்தியா. சமையலுக்காக ஆண்டுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி லிட்டர் எண்ணெய் செலவாகிறது. இதில் வீடுகளில் அறுபது சதவீத எண்ணெய், எஞ்சிய நாற்பது சதவீத எண்ணெய் ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள் மற்றும் தெருவோர உணவகங்களில் பயன்படுத்தப்படுகிறது. சமையல் எண்ணெய் நுகர்வு மிக அதிகமாக இருப்பதால் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் விதிகளை வகுத்துள்ளது. தினசரி ஐம்பது லிட்டருக்கு மேல் சமையல் எண்ணெய் வாங்கி பயன்படுத்தும் உணவகங்கள் அதன் தரத்தை சோதித்து பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. எண்ணெயின் தரத்தை மதிப்பிடும் டிபிசி இருபத்தைந்து சதவீதத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த அளவை கடந்திருந்தால் அது பயன்படுத்துவதற்கு உகந்தது அல்ல என உணவு பாதுகாப்பு ஆணையம் விதிகளை வகுத்துள்ளது. வறுக்க பயன்படுத்தப்படும் சமையல் எண்ணெய்களின் தரம் மற்றும் பாதுகாப்பின் அளவீடாக டிபிசி எனப்படும் மொத்த சேர்ம கலவைகள் உள்ளன. எண்ணெயை அடிக்கடி சூடாக்கும் போதோ ஈரப்பதத்தில் இருக்கும் போதோ சமையல் எண்ணெய் நச்சு நிறைந்ததாக மாறிவிடும். சமையலுக்கு தகுதியற்ற அந்த எண்ணெயை பயன்படுத்தினால் உயர் இரத்த அழுத்தம், பெருந்தமனி தடிப்பு, அல்சைமர், கல்லீரல் பாதிப்பு மற்றும் புற்றுநோய்களை கூட ஏற்படுத்தும். தவிர உடலில் தீய கொழுப்புகளையும் அதிகரித்து ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். எனவேதான் இருபத்தைந்து சதவீத டிபிசி வரம்பை கடந்த சமையல் எண்ணெயை அதை சேகரிக்கும் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்படி சேகரிக்கப்படும் எண்ணெயை கழிவு நீரிலோ கால்வாய்களிலோ ஊற்றி அழிக்கக்கூடாது. லேபிள் ஒட்டி தனி கொள்கலனில் பாதுகாக்க வேண்டும். உபயோகப்படுத்தப்பட்ட இந்த எண்ணெய் பின்னர் பயோடீசலாக மாற்றப்படும். இதற்காகவே உபயோகித்த சமையல் எண்ணெய் மறு பயன்பாடு என்ற திட்டத்தை இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் இரண்டாயிரத்து பதினெட்டில் கொண்டு வந்தது. அதன்படி இரண்டாயிரத்து முப்பதில் டீசலில் ஐந்து சதவீத அளவுக்கு இந்த பயோடீசல் கலப்பதற்கான இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கையின் அடிப்படையில் உணவகங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உணவு பாதுகாப்பு ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அமைப்பு சார்ந்த எண்ணெய் சேகரிப்பு வலைப்பின்னலுடன் பயோடீசல் உற்பத்தியாளர்கள் மற்றும் உணவகங்களுடன் ஒரு இணைப்பை ஏற்படுத்த கொள்கையும் வகுக்கப்பட்டது. ஆனால் சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கேடு விளைவிக்கும் வகையில் உபயோகித்த சமையல் எண்ணெய் பயன்பாடு நாடு முழுவதும் பரவலாக அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக மத்திய பிரதேச மாநிலம் போபாலைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திடம் முறையிட்டுள்ளது. அதில் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் சமையல் எண்ணெய் மறு பயன்பாடு பிரச்சாரம் முழுமையாக தோல்வியடைந்துவிட்டது. அதன் கொள்கைகளும் பலவீனமாக உள்ளன என குற்றம் சாட்டியுள்ளது. சிறிய மற்றும் முறைப்படுத்தப்படாத உணவகங்களில் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் இந்த வகை சமையல் எண்ணெய்கள் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தன்னார்வ தொண்டு நிறுவனம் முறையிட்டது. இதையடுத்து மாநில வாரியாக இது தொடர்பான தரவுகளை சேகரித்து நடவடிக்கை எடுத்ததற்கான அறிக்கை தயாரிக்க வேண்டும். அடுத்த இரு வாரங்களுக்குள் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டது.